Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. உபாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படாமலும் கலங்கவும் வேண்டாம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கர்த்தர் மோசேக்கு சொல்லுகிறார், மோசே யோசுவாவுக்கு சொல்லுகிறார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை மீட்டெடுத்து தம்முடைய தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்கும்படியாக அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆனால் மோசேயோ நீ அந்த தேசத்தை சுதந்திரிப்பதும் இல்லை என்று சொல்லி இந்த அதிகாரத்தில் சில வசனங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தர் நமக்கு முன்பாக செல்லுகிறவர். ஆம், அவர் நமக்கு முன்பாக செல்லுகிற பொழுது எல்லா தடைகளும் அது நிர்மூலமாகிறதாய் காணப்படுகிறது. கர்த்தர் நமக்கு முன்னாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை முதலாவது நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இன்றைக்கு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சூழ்நிலையை கண்டு கடன், வியாதி, வறுமை, தரித்திரம், பிரச்சனைகள் போன்றவற்றைகளை பார்த்து அவன் கடவுள் என்னை கைவிட்டார், கடவுள் என்னை சோதிக்கிறார், கடவுள் என்னை மறந்துவிட்டார் என்று சொல்லி கடவுளை விட்டு, கர்த்தரை விட்டு, கிறிஸ்து இயேசுவை விட்டு அவன் பின்வாங்கி போகிறான். அவனுடைய வாழ்க்கையில இழப்புகளும் அவமானங்களும் நிந்தைகளும் சூழ்ந்துகிற வேளைகளிலே கர்த்தர் எனக்கு ஒரு நன்மையும் செய்யவில்லை, இந்த தெய்வத்தை நான் பின்பற்றி வருகிறதற்கு இந்த தெய்வம் எனக்கு ஒரு நன்மையும் செய்யவில்லை என்று சொல்லி நிர்விசாரமாகவும் தேவனை குறை கூறுகிற ஒரு நிர்பந்தத்திற்குள் தள்ளப்படுகிற ஒரு மனுஷனாகவும் இருக்கிறான். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. இன்றைக்கு மனுஷன் தேவனை விட்டுவிட்டு தன்னுடைய சுய இச்சையினாலே இந்த உலகத்திலே ஜீவித்து இந்த உலகத்தின் ஆடம்பரங்களையும் உலகத்தின் ஆசாபாசங்களையும் அனுபவித்து தேவன் விதித்திருக்கிற கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தன்னுடைய மனதின் தெய்வத்திற்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய மன விருப்பத்தை அவன் நிறைவேற்றுகிறதற்கு இச்சை உள்ளவனாக, ஆசை உள்ளவனாக கடந்து போகிறான்.
ஆனால் தேவன் சொல்கிறார், இப்படிப்பட்ட காரியங்களை நீ வெறுத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு சொன்னது போல அவருடைய ஆசீர்வாதத்தின் திரட்சியை அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழ்கிற பொழுது நிச்சயமாக தேவனுடைய நன்மைகளையும் ஈவுகளையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே மோசேக்கு தேவன் சொல்கிறார், இந்த வார்த்தையை நீ யோசுவாவினிடத்தில் சொல்ல வேண்டும் என்றபடி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் என்று தேவன் இந்த இடத்துல உணர்த்தி இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே கலக்கமா, கண்ணீரா, கவலையா, வேதனையா, வியாதியா, வறுமையா, தரித்திரமா, கொடிய பாவத்தின் விளைவுகளா, இவைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிறதற்கு கிறிஸ்து இயேசு ஒருவரால் மாத்திரமே முடியும். அவர்தான் உன்னை விட்டு விலகாதவர், அவர்தான் உன்னை கைவிடாதவர், அவர்தான் உன்மேல் அன்புள்ள தெய்வம், அவர்தான் உன்னை மன்னிக்கிறவர், அவர்தான் உன்னை ஆசீர்வதிக்கிறவர், அவர்தான் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். ஏனென்று சொன்னால் அவர் உனக்கு முன்னாக கடந்து போகிறார். உன் வாழ்க்கையில் காணப்படுகிற தடைகளை மாற்றி போடும்படியாக, உன் வாழ்க்கையில் சத்துரு கொண்டு வருகிற எல்லா கண்ணிகளும் தெரித்து போகும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு முன்னாக செல்கிறார். அவர் உனக்கு முன்னாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவராக இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இந்த வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தையின் மூலியமாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டு பயனடைகிறீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு முன்னாக செல்கிறார். உங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றிப்படும்படியாக அவர் உங்களுக்காக பிதாவுடைய சமூகத்திலே அவர் வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாய் காணப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.